அன்பார்ந்தவர்களே, நாம் சாதாரணமாக தரையை பார்த்து கொண்டே நடக்கிறோமா, அல்லது அங்கும் இங்கும் பராக்கு பார்த்து கொண்டே நடக்கிறோமா, அல்லது மேலேயே பார்த்து கொண்டே நடக்கிறோமா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தவக்காலம் நம்முடைய மனத்தை மேலே எழுப்புகிற காலம் என்று திருச்சபை நமக்கு உணர்த்துகிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நம்முடைய கவனத்தை முழுமையாக ஈர்த்து கொள்வது, கவர்ந்து கொள்வது என்ன? வெறுமனே இவ்வுலக வாழ்க்கையின் நன்மைகள் மட்டும்தானா, அல்லது இறை அருள் முதலியவற்றை நான் நாடுகிறேனா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்பது நல்லது. பல சமயங்களிலே வெறுமனே இன்றைய உலக வாழ்க்கையை எப்படி போக்குவது, நாலு பேருக்கு முன்னால நல்லவங்களா காணப்படுவது எப்படி, இருப்பது எப்படி, இதில் காணப்படுவது எப்படி, இந்த மாதிரி உலகியல் போக்கோடு இருக்கிற நிலையை மாற்றி மனதை மேலே எழுப்புகிறது. கடவுளுக்கு உகந்த வகையிலே வாழ்வது. கடவுளுக்கு உகந்த வகையிலே வாழ்கிற எவனும் உலகிலே உள்ள மக்கள் கோடிக்கணக்கானவர்களுக்கு நன்மை செய்கிறவனாகத்தான் வாழ முடியும். நிச்சயமாக நம்முடைய திருச்சபை வரலாற்றை பார்த்து கொண்டோம் என்று சொன்னால் சரி, எத்தனை புனிதர்கள் புனிதைகள் தங்களை மறந்து பிறருக்காக தங்களையே தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையா இல்லையா? அதே போல நாமும் கூட நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இருக்கிற கவலைகளை கொஞ்சம் மறந்துவிட்டு கடவுளுடைய அருளாலே மேலே எழும்புவது எப்படி என்று சிந்தித்து பார்ப்பது. எப்போது பார்த்தாலும் எரிச்சல் படுகிற ஒரு நிலையிலிருந்து நான் கொஞ்சம் இனிமையாக இருப்பது எப்படி என்று நினைத்து பார்ப்பது. வெறுமனே என்னுடைய அன்றாட உணவு, உடை, உறையுள் இதை பற்றித்தான் கவலைப்படுகிறேன் என்பதை கொஞ்சம் குறைத்து வைத்துவிட்டு நான் விண்ணக வாழ்க்கைக்கு வேண்டியதை எதை செய்ய வேண்டும், என்னென்ன நற்பண்புகளை என் பிள்ளைகளுக்கு நான் உணர்த்த வேண்டும் என்றெல்லாம் கொஞ்சம் நினைத்து பார்ப்பது நல்லது. ஆகவே நம்முடைய மனத்தை இந்த சாதாரணமாக தரையையே பார்த்து கொண்டு போகிற பழக்கத்தை ஒதுக்கிவிட்டு கொஞ்சம் மேலே கடவுளுக்கு உகந்த வகையிலே வாழ்வது எப்படி என்று சிந்தித்து பார்ப்பது நல்லது. அல்லது அங்கு இங்கும் பார்த்து அவங்க எப்படி இருக்கிறாங்க, இவங்க எப்படி இருக்காங்க, நான் இல்லையே என்று தவித்து போகிற அந்த நிலையை மாற்றிவிட்டு கடவுள் என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே என்று அந்த மாதிரி வாழ்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு வாழ்வதற்கு நம்மை நாம் எண்ணி பார்ப்பது, சிந்தித்து பார்ப்பது, ஒரு நல்ல முடிவுக்கு வருவதற்கு இந்த தவக்காலம் நமக்கு துணை புரிய வேண்டும். துணை புரியும். நாம் கொஞ்சம் கண்ணு திறந்து பார்த்தால் அதை கண்டுகொள்வோம்.